அத்தியாயம் நூற்று ஐம்பத்திரண்டு. நீ எனக்கு கடமைப்பட்ட அணைப்பு பகுதி இரண்டு. ஒரு தற்செயல் பின்னால் மற்றொரு தற்செயலால் உருவான இந்த சூழ்நிலை கையருக்கு லாங் ஹாவோசென் தன்னை விளக்க முடியாத நிலையை உருவாக்கியது. லின் சின்னை தேர்ந்தெடுத்த பிறகு உடனடியாக யிங் சுயிஃபெங் அவனை பிடித்து இழுத்ததால் ஆன்மீக அடுப்பு பெறும் வாய்ப்பை விட்டுவிட விரும்புவதாக அறிவிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. தங்க ஒளியை அடக்கி பாதுகாப்பு மற்றும் கருணையின் தெய்வீக சிம்மாசனத்தை திரும்பப் பெற்று யாங் ஹாவோஹான் திரும்பி மேடையின் பின்னால் இன்னும் நின்று கொண்டிருந்த லாங் ஹாவோசனை பார்த்தான். பின்னர் கோபத்தால் நிரம்பிய ஒரு முனகலுடன் அவன் வலது கையை உயர்த்தி ஒளியின் மேலங்கியை விடுவித்தான். உடனடியாக முழு மைதானமும் அதிர்ந்தது. அந்த ஒளியின் மேலங்கி மறைந்து போனது. சரி, நாளை சக்கரத்தை பயன்படுத்தி அணிகள் உருவாக்கப்படும். எல்லா போட்டியாளர்களும் திரும்பி ஓய்வு எடுக்கவும். எல்லா மண்டப தலைவர்களும் இங்கேயே இருக்கவும். லாங் ஹாவோசென், நீயும் இங்கேயே இரு. யாங் ஹாவோஹானின் கட்டளையை கேட்டு லாங் ஹாவோசென் தலையை திருப்பினான். ஆனால் அவன் யாங் ஹாவோஹானை பார்க்கவில்லை, மாறாக கையேரை பார்த்தான். கையேர். அவளுடைய வெளித்தோற்றத்தையும் வெளிரிய முகத்தையும் பார்த்து லாங் ஹாவோசெனின் இதயம் கத்தியால் குத்தப்பட்டது போல் உணர்ந்தான். மிகவும் பயங்கரமான மூத்தவரான யாங்கை கவனிக்காமல் அவன் கையேரை துரத்தினான். ஓடு! ஷெங்யூ கோபத்துடன் கத்தினார். அவர் கையை அசைத்தவுடன் லாங் ஹாவோசெனின் உடலில் எதிர்க்க முடியாத அழுத்தம் தாக்கியது. அவனை மேடையின் நடுவில் திரும்பவும் பறக்கவிட்டது. இந்த முறை யாங் ஹாவோஹான் தாக்குதலை தடுக்கவில்லை. எப்படியும் லாங் ஹாவோசென் தான் ஷெங் யூவின் பேத்தியின் உணர்வுகளை புண்படுத்தியவன். இந்த முறை ஷெங் யூவுக்கு கோபத்தை வெளிப்படுத்த அனுமதிக்காவிட்டால் அவர் இதை விடவே மாட்டார். மேலும் லாங் ஹாவோசெனின் ஒளியின் வாரிசு இயல்பை பற்றி ஷெங் யூவுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்ததால் அவர் மிதமாக நடந்து கொள்வார் என நம்பினார். அந்த நேரத்தில் ஒரு தீப்பிழம்பு போன்ற சிவப்பு ஒளி அடுப்பு போல் லாங் ஹாவோசெனின் உடலுக்கு கீழே தாக்கியது. துல்லியமாக கட்டுப்படுத்தப்பட்ட சிவப்பு வட்ட ஒளி மென்மையாக விடுவிக்கப்பட்டு லாங் ஹாவோசெனை மேடையின் நடுவில் நிலையாக விழவைத்தது. மூத்தவரே, கையேர், இவனை குறை சொல்லாதீங்க. இது எல்லாம் என் தவறு. எல்லோரின் பார்வையும் அந்த நேர்த்தியான பச்சை முடி கொண்ட இளைஞனை நோக்கி திரும்பியது. அது லின் சின் வேகமாக லாங் ஹாவோசெனையும் பயங்கரமான ஷெங்யூவையும் நோக்கி முன்னேறினான். இப்போது அவன் முன்பு போல் கவர்ச்சியாக இல்லை, மாறாக மிகவும் நிதானமாகவும் அமைதியாகவும் இருந்தான். ஷெங்யூவை எதிர்கொண்டு அவன் முழங்காலில் விழுந்தான். மூத்தவரே, யாரை தண்டிக்க வேண்டும்னு நினைக்கிறீங்களோ என்னை தண்டிங்க. லாங் ஹாவோசென் புனித நகரத்துக்கு வந்தபோது நான் அவனை ஏற்கனவே ஆய்மி நகரில் சந்தித்து அவனை ஏமாற்றி ஒரு வாக்குறுதியை வாங்கினேன். ஷெங்யூவின் கண்கள் குளிர்ந்த பார்வையுடன் இருந்தன. பேசு. புனித மந்திர ஆசிரியர் லின் சின்னை பரிதாபமாக பார்த்தார். திடீரென பயந்தார். ஆனால் அவர் தனது பேரனை தடுக்கவில்லை. இந்த விவகாரத்தில் ஒன்பதாம் நிலை வலிமையாளர்கள் ஈடுபட்டு அவர்கள் நேரடியாக செயல்பட்டதால் அவரது அந்தஸ்து இருந்தும் இதில் தலையிட முடியவில்லை.
லின்சின் மிகவும் உண்மையான பார்வையுடன் முழங்காலில் இருந்தான். அந்த நாளில் ஆய்மி நகரில் நான் அவனுக்கு மூன்று பாட்டில் மாத்திரைகளை கொடுத்து, எதிர்காலத்தில் லாங் ஹாவோசென் முதல் மூன்று இடங்களில் வந்தால் அவன் என்னை அணித்தோழனாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வாக்குறுதி வாங்கினேன். ஆனால் அந்த வாக்குறுதியை வாங்கும்போது நான் தாக்குதல் மந்திரங்களை பயன்படுத்த முடியாதவன் என்ற உண்மையை அவனிடம் மறைத்தேன். இப்போது அவனுக்கு இது தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த போட்டியில் சாம்பியனாக வந்த பிறகும் அவன் தன் வாக்கை மீறவில்லை, என்னை தேர்ந்தெடுத்தான். உங்களுடைய பேத்திக்கு ஒரு வாக்கை காப்பாற்றும் ஆண் தேவை என்று நீங்களும் விரும்புவீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த விவகாரத்தில் தவறு என்னுடையது, நான் தான் அவனை ஏமாற்றினேன். இன்றைய விஷயத்திற்கு நான் பொறுப்பு ஏற்க விரும்புகிறேன். அப்போது செய்த வாக்குறுதியை ரத்து செய்கிறேன். அவன் அணியில் சேர வேண்டிய அவசியமில்லை. இந்த பெருமையை கையருக்கு கொடுங்கள். ஷெங்யூ கோபத்துடன் முனகினார். இப்போது கையர் வேறு ஒருவரின் அணியில் இருக்க உன் அனுமதி தேவையா? அந்த நேரத்தில் லாங் ஹாவோசென் லின் சின்னின் பக்கத்திற்குச் சென்று முழங்காலில் விழுந்தான். ஷெங் யூ கையரின் பெரிய தாத்தாவாக இருப்பதால் இந்த முழங்கால் மரியாதைக்கு தகுதியானவர். அவனது கண்கள் நேர்மையான பார்வையுடன் இருந்தன. ஆழமான குரலில், மூத்தவரே, இது ஒரு நியாயமான பரிமாற்றம். இதில் நான் தவறு செய்ததாக நினைக்கவில்லை. என் தவறு கையரின் இதயத்தை உடைத்தது. ஆனால் இந்த தேர்வில் நீங்கள் தலையிட முடியாது. லின் சின்னை தண்டிக்கவும் முடியாது. ஆமாம், லின் சின் தாக்குதல் மந்திரங்களை பயன்படுத்த முடியாதவன் என்ற உண்மையை மறைத்தான். ஆனால் அவன் மூன்று பாட்டில் மாத்திரைகளை, மொத்தம் முப்பது நான்காம் நிலை மாத்திரைகளை பரிசாக கொடுத்தான். இல்லை என்றால் நான் அவனிடம் இவ்வளவு தாராளமாக இருந்திருப்பேனா? நான் அந்த மாத்திரைகளை ஏற்றுக்கொண்டதால் இந்த ஒப்பந்தத்தின் நிச்சயமற்ற பகுதியையும் ஏற்றுக்கொண்டேன். எனவே மீண்டும் இந்த தேர்வை செய்ய வைத்தாலும் நான் இன்னும் அவனையே தேர்ந்தெடுப்பேன். கையருக்காக நான் என் உயிரையே தியாகம் செய்யலாம். ஆனால் இந்த வாக்குறுதியை நான் ஏற்கனவே கொடுத்துவிட்டதால் அதை மதிக்க வேண்டும். இதைச் சொல்லும்போது லாங் ஹாவோசென் லின் சின்னை இழுத்து அவனுடன் எழுந்து நின்றான். யாங் ஹாவோஹான் மற்ற போட்டியாளர்களை வெளியேறச் சொல்லியிருந்தாலும் லின் சின் தோன்றியபோது இந்த இளைஞர்கள் தாமாகவே நின்றனர். லாங் ஹாவோசெனின் முந்தைய வார்த்தைகள் மிகவும் உறுதியாக இருந்தன. ஷெங்யூவின் முன்னிலையில் கூட அவன் சிறிதும் பின்வாங்கவில்லை. இந்த போட்டியில் பங்கேற்ற இளைஞர்கள் மட்டுமல்ல, ஆறு உதவி மண்டப தலைவர்களும் முற்றிலும் திகைத்தனர். இந்த பையன் முழு கூட்டணியிலும் மோசமான கோபக்காரராக அறியப்பட்ட ஷெங்யூவுக்கு எதிராக பேசத் துணிந்தான். மேலும் இவ்வளவு பேருக்கு முன்னால் ஷெங்யூவின் மோசமான மனநிலை முழு கூட்டணியிலும் பிரபலமானது. எனவே இந்த விவகாரம் மிகவும் தீவிரமான விளைவுகளை ஏற்படுத்தலாம்.
ஷெங் you long ஹாவோசனை ஆச்சரியத்துடன் பார்த்தார். இவ்வளவு காலமாக யாரும் அவருக்கு சமமானவர்கள் கூட அவருக்கு எதிராக பேசத் துணியவில்லை. ஒரு இளைஞனை பற்றி சொல்லவே வேண்டாம். யாங் ஹாவோஹான் ஏற்கனவே லாங் ஹாவோசெனின் பக்கத்தில் நகர்ந்திருந்தார். இந்த காட்சியை பார்த்து அவர் மனதில் கவலை இருந்தாலும், லாங் ஹாவோசென் ஒளியின் வாரிசு மட்டுமல்ல, அழிவு மற்றும் படுகொலையின் தெய்வீக சிம்மாசனத்தை பெற்றவர், நைட் கூட்டணியின் விலகியவர், தெய்வீக நைட் லாங் சிங்யுவின் ஒரே மகனும் ஆவான். ஷெங்யூ திடீரென கோபத்தில் தாக்கினால், ஏதாவது நடந்தால் அவர் லாங் ஹாவோசெனை பாதுகாக்க வேண்டும். மேலும் உள்ளுக்குள் லாங் ஹாவோசென் தவறாக எதுவும் சொல்லவில்லை என்று அவர் உணர்ந்தார். வாயை மூடு. கையேர் திடீரென கத்தினாள். அவளது உருவம் ஒரு மங்கலாக மாறி லாங் ஹாவோசெனை நோக்கி பாய்ந்தாள். அவளது வலது கையில் ஒரு கருமையான தங்க கத்தி இருந்தது. நேராக லாங் ஹாவோசெனின் நெஞ்சை குறிவைத்தது. அவளுடைய பெரிய தாத்தாவின் மனநிலையை அவள் நன்றாக புரிந்து கொண்டிருந்தாள். அவர் இந்த விவகாரத்தில் உண்மையாகவே செயல்படலாம் என்று அவளுக்கு பயம் இருந்தது. பாதுகாப்பு மற்றும் உத்தி தெய்வீக நைட் மற்றும் கூட்டணியின் தலைவரான யாங் ஹாவோஹான் இருந்தாலும் அவளுடைய பெரிய தாத்தா லாங் ஹாவோசெனால் மிகவும் கோபமடைந்திருந்தார். அவள் எப்படி ஹாவோசனை அவருடன் இருக்க அனுமதிப்பாள்? எல்லாம் நடந்தபோது அவள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள். இது ஒரு தவறான புரிதல் மட்டுமே என்று அவளுக்கு புரிந்தது. அவள் இதயத்தில் லாங் ஹாவோசனை இனி சிறிதும் குறை சொல்லவில்லை. இருந்தாலும் முன்பு அவளுக்கு உள்ளுக்குள் வலி இருந்தது. அவள் தன்னைத்தான் குறை கூறினாள், அவனை நம்பாமல் விளக்கத்திற்காக காத்திருக்காமல் இருந்ததற்கு. அவள் ரத்தம் துப்பியிராவிட்டால் அவளுடைய பெரிய தாத்தா ஏன் தோன்றியிருப்பார்? போட்டியின் விதிகளை மீறி. அவளே முதலில் தாக்கியதால் அவளுடைய பெரிய தாத்தாவுக்கு தாக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. எல்லாம் ஒரு நொடியில் நடந்தது. லாங் ஹாவோசெனின் பயிற்சி நிலையை கருத்தில் கொண்டு அவளுடைய சில அடிகளை அவன் தாங்கிய பிறகு அவளுடைய பெரிய தாத்தாவின் கோபம் குறையலாம். ஆனால் கையேர் சிறிதும் எதிர்பார்க்காதவாறு அவளுடைய தாக்குதலுக்கு முன்னால் லாங் ஹாவோசென் அங்கேயே நின்றான். எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் தனது மணிக்கட்டை அசைத்து உடனடியாக தனது புனித ஆவி கவசத்தை கழற்றினான். கருமையான தங்க கத்தி லாங் ஹாவோசெனின் நெஞ்சிலிருந்து ஒரு மீட்டர் தொலைவில் நின்றது. கையேரின் குரல் பயத்துடன் நடுங்கியது. நீ ஏன் என் தாக்குதலை தவிர்க்கவில்லை? லாங் ஹாவோசென் கையேரின் வெளிரிய முகத்தை பார்த்து மெதுவாக அவளது முகத்திரையை உயர்த்தினான். ஒரே பார்வையில் முகத்திரையில் இரத்தத்தின் எச்சங்களை பார்த்தான். அந்த நொடியில் அவனது இதயம் பெரும் அழுத்தத்தின் கீழ் இருப்பது போல் உணர்ந்தான். லாங் ஹாவோசென் மென்மையான குரலில், நான் உன் பக்கத்தில் நிற்க வாக்குறுதி கொடுத்தேன். அதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. நான் போட்டியின் விதிகளை மீறவும் இல்லை. ஆனால் நான் உனக்கு ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டியிருந்தது. உன்னை காயப்படுத்தியதற்காக நான் வருந்துகிறேன். இதற்காக நான் தண்டிக்கப்பட வேண்டும். லாங் ஹாவோசெனின் நெஞ்சிலிருந்து ஒரு வெள்ளை ஒளி எழுந்து கையேரின் வலது கையில் இருந்த கருமையான தங்க கத்தியை நோக்கி சென்றது.
புனித ஆவி அடுப்பின் மேம்பட்ட திறன் இழு. இவ்வளவு நெருக்கமான தூரத்தில் திடீர் என்ற இழுவையை ஒன்பதாம் நிலை வலிமையாளர் கூட தடுக்க முடியாது. ஐ பி கையேரின் கையில் இருந்த கருமையான தங்க கத்தி உடனடியாக இழுக்கப்பட்டு லாங் ஹாவோசெனின் நெஞ்சை ஊடுருவியது. பிடி மட்டுமே வெளியே தெரிந்தது. கத்தியின் நுனி அவனது முதுகிலிருந்து வெளியே வந்தது. உடனடியாக இரத்தம் அவனது நெஞ்சிலிருந்தும் முதுகிலிருந்தும் பரவி அவனது முழு மேலாடையையும் மூடியது. ஆனால் லாங் ஹாவோசென் இந்த குத்தலை உணராதவன் போல் இருந்தான். தனது இரு கைகளையும் விரித்து கையேரை தன் அணைப்பில் இறுக்கினான். மென்மையான குரலில், இது நீ எனக்கு கடமைப்பட்ட அணைப்பு. ஹாவோசென். கையேர் சோகத்துடன் கத்தினாள். அவனிடமிருந்து கத்தியை உருவ முயன்றாள். ஆனால் லாங் ஹாவோசெனின் இறுக்கமான அணைப்பில் அவளால் அதை உருவ முடியவில்லை. வீரமிக்க ஷெங் யூவின் முகம் திகைப்பிலிருந்து ஆச்சரியத்திற்கு மாறியது. அவர் தனக்குத்தானே முணுமுணுத்தார், ஒரு வாய் இரத்தத்திற்கு ஒரு குத்து, நாம் இழப்பதாக தெரியவில்லை. யாங் ஹாவோஹான் புருவங்களை சுருக்கி அவரை பார்த்தார். ஷெங் யூ, எந்த கட்டுப்பாடுமின்றி நான் இங்கே என்ன செய்கிறேன்? நீங்கள் கூட்டணியின் தலைவர், எனவே இந்த சூழ்நிலையை உங்கள் விருப்பப்படி கையாளுங்கள். நான் தூங்கப் போகிறேன். இந்த சிறு குழந்தைகளின் விவகாரத்தில் எனக்கு எந்த அக்கறையும் இல்லை. யாங் ஹாவோஹான் ஆச்சரியமடைந்து புருவங்களை இன்னும் இறுக்கமாக சுருக்கினார். ஆனால் ஷெங்யூவின் உதடுகள் மீண்டும் அசைந்தன. அவருக்கு ஏதோ சொல்வது போல். உடனடியாக இந்த பாதுகாப்பு மற்றும் உத்தி தெய்வீக நைட்டின் முகம் மிகவும் இருண்டதாக மாறியது. ஒரு பிரகாசமான கருப்பு ஒளியுடன் அவர் ஒரு படி முன்னேறினார். அப்படியே வீரமிக்க ஷெங்யூ உடனடியாக மறைந்தார். யாங் ஹாவோஹானின் உதடு மூலைகள் நடுங்கின. ஷெங்யூவின் வார்த்தைகள் மீண்டும் அவர் காதில் ஒலித்தன. இந்த பையன் மிகவும் நல்லவன், அவனுக்கு மிகவும் நல்ல மனநிலை இருக்கிறது, இந்த பழைய மோசடிக்காரனை விட மிகவும் சிறந்தவன். லாங் ஹாவோசென் இந்த நொடியில் ஷெங்யூவின் ஒப்புதலை பெற்றதை ஒருவேளை எதிர்பார்க்கவே இல்லை. கையேரின் கத்தியால் பெற்ற இந்த குத்து ஷெங்யூவை அமைதிப்படுத்தியது. ஒளியின் வாரிசு அவரது பேத்தியான அசாசின்களின் மகாராணியுடன் சரியான பொருத்தமாக இருந்தான். ஹாவோசென், விரைவாக என்னை விடு. கையேர் லாங் ஹாவோசெனின் அணைப்பில் இருந்தபடி கவலையுடன் மெதுவாக கத்தினாள். இது ஒரு ஆழமான காயம். அவளுடைய ஆயுதத்தின் வலிமையை அவள் எப்படி அறியாமல் இருப்பாள்? இந்த கத்திக்கு உயிர் சக்தியை உறிஞ்சும் கூடுதல் விளைவு இருந்தது. லாங் ஹாவோசென் அவளது மென்மையான உடலை தன் கைகளில் இறுக்கி பிடித்தான். அவனது முகம் படிப்படியாக வெளிறிய போதிலும் வீரமிக்க ஷெங்யூ வெளியேறுவதை பார்த்து அவன் முகத்தில் நிம்மதியான புன்னகை தோன்றியது. கையேர், மன்னிச்சிடு, இது முழுக்க முழுக்க என் தவறு. என்னை மன்னிப்பாயா? லாங் ஹாவோசென் தன் தலையை அவளது தோள்பட்டைக்கு மேல் வைத்து அவர்களது காதுகள் ஒருவரையொருவர் தொட்டன. அவளது உடலிலிருந்து ஒரு மணமான வாசனை வந்தது. அந்த நேரத்தில் அவனுக்கு காயத்தின் வலி சிறிதும் தெரியவில்லை.